வணக்கம் வீவர்ஸ், நேரமே சரியில்லை போல. அடுத்தடுத்த சர்ச்சையில சிக்கும் அமீர். அமீர் இயக்கத்துல உருவாகி வரும் இறைவன் மிகப்பெரியவன் படத்தை ஜாஃபர் சாதிக் தான் தயாரிப்பதால இயக்குனர் அமீர் குறித்தும் சோசியல் மீடியால பல விமர்சனங்கள் அடிபட்டுச்சு. இது குறித்து விளக்கம் கொடுத்த அமீர், கடந்த இரண்டு நாட்களாக இறைவன் மிகப்பெரியவன் திரைப்படத்தின் தயாரிப்பாளர் ஜாஃபர் பற்றி வர செய்திகளை பார்க்கும்போது அதிர்ச்சி அளிக்குதுன்னு சொல்லியிருக்காரு. ஜாஃபர் சாதிக் ஏற்கனவே சில தமிழ் திரைப்படங்களை தயாரித்திருந்த நிலையில தற்போது மங்கை என்ற படத்தையும் தயாரித்திருந்தாரு. கயல் ஆனந்தி நடிப்புல உருவாகி இருக்க மங்கை திரைப்படம் முழுக்க முழுக்க போதைப் பொருள் கடத்தல் பணத்துல எடுக்கப்பட்டது என தெரிய வந்திருக்கு. இந்த படத்தின் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டரை வெற்றிமாறன், அமீர் ஆகியோர் வெளியிட்டாங்க. அதே போல பாடலை உதயநிதி ஸ்டாலின் மனைவி கிருத்திகா உதயநிதி வெளியிட்டதால இவர்களோட பெயரும் போதைப் பொருள் வழக்குல அடிபட்டுச்சு. அது மட்டும் இல்லாம டெல்லியில இரண்டு போதைப் பொருள் குடோன சோதனை நடத்தியதுல சுமார் ஆயிரத்தி எழுநூறு கிலோ போதைப் பொருள் கடத்தலுக்கு மூன்று ஆண்டுகளாக மூளையாக செயல்பட்டது தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் ஜாஃபர் சாதிக் தான் விசாரணையில தெரிய வந்திருக்கு. இதனால தான் நான் இறைவன் மிகப்பெரியவன் திரைப்படத்தின் இறுதி கட்ட படப்பிடிப்புல இருக்கும்போது படத்தை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இதனால அமீருக்கு இந்த போதைப் பொருள் கடத்தல் விவகாரத்திற்கும் சம்பந்தம் இருக்கிறதா என்ற சர்ச்சை எழுந்துள்ள நிலையில தற்போது மற்றொரு வழக்கு அவர் மீது போடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இப்படி அமீர் சுற்றி பல பிரச்சனைகள் நடந்து கொண்டிருக்கும் நிலையில அமீர் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில ப்ரொடியூசர் ஞானவேல் ராஜாவின் அப்பா வி கே ஈஸ்வரன் குறித்து அவதூறாக பேசியதாக கூறப்படுது. இதனால மனவேதனைக்குள்ளான வி கே ஈஸ்வரன் அமீர் மீது மானநஷ்ட வழக்கை தொடுத்துள்ளதாக தகவல் வெளியாயிருக்கு. ஏற்கனவே பருத்தி வீரன் பண பிரச்சனை, போதைப் பொருள் கடத்தல் வழக்கு, இப்போ அவதூறு வழக்கு போடப்பட்டதை பார்க்கும்போது அமீருக்கு நேரம் சரியில்லைனும் கொஞ்ச நாளைக்கு அமைதியா இருக்கிறதே நல்லதுன்னு தோணுது.